MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Granite.
இப்போ அவங்களோட பிரிவு அப்படின்றது எப்படி இருந்தது சார்?
துடித்தேன் சார், துடித்தேன் சார். போய் சுடுகாட்டில் போய் படுப்பேன் சார். எனக்கு சார் எப்போ நினச்சாலும் எனக்கு கவலையாக இருக்குது சார்.
அம்மா அப்பா ரெண்டு பேரும்.
எனக்கு அம்மா நான் உயிர் சார். பாசத்துக்காக நான் ஏங்குறேன் சார். பாசம் எனக்கு இன்னைக்கு கிடைக்கல சார், தவிக்கிறேன். பாசங்கிற அந்த ஒரு இதை வச்சு என்னை பயன்படுத்திக்கிறாங்க சார். அண்ணன் மாதிரி வராங்க, தம்பி மாதிரி
இந்த பாசத்தை காட்டினா பவர் ஸ்டார் ஏமாத்திடலாம்.
அந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க சார். சும்மா நானும் போலி பத்திரிக்கை அடிப்பானுங்க, எனக்கு கல்யாணம் பண்ணுங்க இந்தா பாருங்க. என்னடா ஒரு தடவை பார்த்து அவனே ரெண்டு தடவை வந்தான், ஏற்கனவே வந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. என்னப்பா ஏற்கனவே வந்தேன்? இல்லை சார் நான்லாம் வரல சார். நான் பத்திரிக்கை பார்த்தோன்னே சரி இந்த கையில் ஒரு 20,000 கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு பின்னாலே அந்த டேட் அன்னைக்கு போய் பாருன்னா அந்த இடத்துல ஒரு ஆஸ்பத்திரி தான் இருக்குது. நான்லாம் இன்றைக்கி வந்து என்னுடைய மனநிலை, என்னுடைய தைரியம் இல்லைன்னு இருக்கனால இருக்கேன். இல்லைன்னா வேற ஒருத்தர் தான் என்னால் மண்ணோட மண்ணாக போயிருப்பான் சார். சொந்தக்காரங்களே என்னை கடத்திருக்காங்க சார். சொந்தக்காரனை சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னை கடத்தி கொண்டு போயிருக்காங்க. அது என்கிட்ட கேட்டு நானே சொத்தை கொடுத்துருப்பேன். இல்லைங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டண்ட் மாஸ்டர்னு சொல்லுங்கள். இல்லை சார் நாளைக்கு ஷூட்டிங்கு, ஸ்டண்ட் மாஸ்டர் சார். இல்லையே பார்த்தா தெரியல, ஆள் கடத்துகிற மாதிரிலாம் இருக்குண்ணா. இல்லை சார் அப்படி இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு சார்.
அப்படியே கேட்டாங்க. அந்த இடத்துல பயம் இல்லையா, இவங்க கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது செஞ்சிருவாங்களோ நம்மள?
மொட்டை லெட்டர் எழுதி போடுறது, இன்கம் டேக்ஸுக்கு இத்தனை கோடி வச்சுருக்காரு அத்தனை கோடி வச்சுருக்காரு நான் போடுறது, அவங்க உடனே ரைடு வர்றது, அந்த மாதிரி தான் ஒரு நாய் எனக்கு பண்ணியிருக்கு. கூட இருந்தே எனக்கு ஆப்போச்சம். இப்போ கூட இந்த சினிமா பூஜை கூட அம்மா இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஷூட்டிங் முன்னால் அவங்க பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒரு, ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்மலாம் இல்லை சார். தாய் தப்பன் இல்லைன்னா பவர் ஸ்டார் இல்லை, தாய் தப்பன் இல்லைன்னா சூப்பர் ஸ்டார் இல்லை, எந்த ஸ்டாருமே இல்லை. பெற்றவங்களை துடிக்க விடுறவங்க ஒரு மனுஷனே கிடையாது சார். அதாவது சினிமாவில் வந்து சார் தனி மனிதன் ஜெயிக்க முடியாது சார். இன்றைக்கி விஜய் ஜெயிக்கிறாரு, உங்கள் அப்பா வச்சு தனியாக நிற்க சொல்லுங்கள், அவர் ஜெயிப்பாரான்னு பார்ப்போம் சினிமாவில். எனக்கு யாரும் இல்லை, அஜித் சாருக்கு யாரும் இல்லை, நாங்களாம் தனியாக நின்று ஜெயிக்கிறோம். அந்த மாதிரி ஜெயிக்கிறது தான் சார் வெற்றி.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயம் அப்படின்றது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார்?
இப்போ உள்ள இளைஞர்கள், வருங்கால இளைஞர்கள் சேர்த்து சொல்கிறேன், நம்ம நல்லா படித்து வேலை பார்த்து தாய் தகப்பனை நல்லா கவனிக்கணும் சார். சும்மா வீட்டுக்கு தெரியாமல் காலேஜ் கட்டடிக்கிறது, வேலைக்கு போகாமல் தவறான சேர்க்கையில் பழக்கவழக்கத்தை வச்சுட்டு தவறான பாதையில் போகிறதுனா அது நீடிக்க முடியாது. அவங்களுடைய வாழ்க்கை வீணாக போயிடும் சார். என்னை பொறுத்த மட்டும் நல்லா படிங்க, நல்லா வேலை பாருங்கள், உங்கள் தாய் தகப்பனை கடைசி வரையும் காப்பாற்றுங்க. அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் லவ் இதுவும் போய் மாட்டி அவங்களையும் கெடுத்து உங்களையும் கெடுத்து வாழ்க்கை வீணாக போகுது. பாவம் அவங்களாவது வேறு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆவாங்க. நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி அந்த பொண்ணு மனசை பாழாக்கி கடைசியில் இவங்களால ஒரு நாள் கூட சாப்பாடு போட முடியாமல் ரோட்டில் வர்றாங்க. அந்த பொண்ணு வந்து ரொம்ப மனநிலை பாதித்த பொண்ணு சூசைட் பண்ணிடுது. மனநிலை பாதிக்காத பொண்ணு வேறு வழியில் போயிடுது. ஒரு வாழ்க்கை கெட்டு போயிடுது. தயவுசெய்து அதெல்லாம் கையெடுத்து கும்பிட்றேன், அந்த மாதிரிலாம் செய்ய பண்ணாதீங்க. தாய் குலத்தை மதிங்க. அவங்க வந்து நம்ம வந்து தெய்வம். ஒவ்வொரு பெண்ணும் வந்து நமக்கு தெய்வம். ஏன்னா பெற்றெடுத்த குழந்தைய கொடுக்குறாங்க. அவங்க வாழ்க்கையை தயவுசெய்து சீரழிக்காமல் நீங்கள் வந்து இளைஞர்கள் வந்து தவறான வழியில் போனால் அதுக்கு பலன் உங்களுக்கு கிடச்சிரும், கடவுள் கொடுத்துருவார். ஆனால் பெண்களுக்கு வந்து தவறான வழியில் போனால் அந்த பாவத்தை சுமக்காதீங்க. அது 7 7 ஜென்மத்தை அந்த பாவம் நீடிக்கும். அதனால் வந்து நீங்கள் லவ் பண்ணுங்கள். கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் கடைசி வரையும் அவங்கள வச்சு காப்பாற்றுங்க. அதை விட்டு விட்டு லவ் பண்ணிக்கிறது, இங்கே ஒரு பொண்ணு, அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் அந்த பிறவி கிடைக்காது. இது கிடைக்கிறது அபூர்வமான பிறவி. இந்த பிறவியை பயன்படுத்திக்கிறது அவங்கவுங்க கையில் இருக்கும்.
நிறைய இளைஞர்கள் வந்து இன்றைக்கும் ஒரு காதல் தோல்வி, அதனால மனம் முடிஞ்சிடுறேன் அப்படின்றது, அதெல்லாம் அதை எப்படி பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒரு பொண்ணை காதலிக்கும் போது ஓவராக பில்டப் கொடுக்குறது, எனக்கு அங்கே சொத்து இருக்குது, எங்கள் அப்பா பெரிய சிங்கப்பூரில் பாதி இடத்த வாங்கி போட்டிருக்காரு, இவ்வளோ வருமானம் வருது,
இந்த 10 விரலையும் மோதிரம் போட்டுக்கிறது அந்த மாதிரி.
ஆமாம் போட்டு செயினை போட்டு ஒரு வாடகை கார் எடுத்துகிட்டு அந்த பொண்ணு என்ன நினைக்கும், சார் நம்ம வீட்டில் குடும்பம் கஷ்டப்படுது, நம்ம அப்பா அம்மா கடைசி வரையும் காப்பாற்றலாம், நம்ம தங்கச்சியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு ஆசையை உருவாக்கி அந்த பொண்ணு என்ன இலக்கில் இவன் காதலிக்கிறாங்கிறது அவன் மனசுக்கு தான் தெரியும். அந்த பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சிடறான். அது வந்து ரொம்ப தவறான, அதான் அவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை வேறு மாதிரி கொடுக்கணும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து திருப்பி திருப்பி நான் சொல்ல விரும்பலை, பெண்களை வந்து தெய்வமாக மதிங்க. ஒவ்வொரு பெண்ணையும் வந்து தெய்வத்துக்கு ஈக்குவல் தான். அதாவது தெய்வத்தை நேரில் பார்க்க வேணாம், அந்த பெண்களை பார்த்தாலே தெய்வம் தான். அந்த தெய்வத்துக்கு தலை வணங்கி நேர் வழியில் கொண்டு போங்க. அதை விட்டு தவறான வழி சொல்லி காதல் தோல்வி வந்து அதனால் உண்மையான காதல் கூட ரொம்ப நேசிப்பாங்க. அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, பொருளாதார சூழ்நிலை அவங்களால ஒன்றும் சேர முடியாது, சூசைட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க, வாழ்ந்து காட்டுங்க. நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, கிடைக்கலையா, அடுத்த வழி என்ன, நம்ம வேலை பார்க்கணும், முன்னுக்கு வரணும், அந்த எண்ணத்துக்கு போங்க. உங்கள் தாய் தகப்பனை காப்பாற்றுங்க. அதுக்காக போய் இறந்து போகிறதெல்லாம் தப்பு, தவறான ஒரு கருத்து. இறந்துட்டு அதோட கதை முடிஞ்சுச்சு, இந்த பிறவி வந்து கிடைக்காது. அடுத்து புழுவா பூச்சியா என்ன பறக்க போகிறோம் உங்களுக்கே தெரியாது. அந்த ரண வேதனை இருக்குது பாருங்கள் சூசைட் பண்ணும்போது. அது எதுக்கு? அது கடவுள் கொடுத்த உயிர் கடவுள் தான் எடுக்கணும். நம்மளாக அதை வந்து ஏற்படுத்துறது ரொம்ப தவறான செய்தி. உங்களால் பல குடும்பம் பாதிக்குது. பெண்கள்லாம் பாவம், அவங்கெல்லாம் மலர் மாதிரி. அந்த மலரை கசக்காதீங்க, வேணாம்.
இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறீங்க சார். இப்போது உங்களுடைய இளமை பருவம் எப்படி இருந்தது? பள்ளி நாட்களில், கல்லூரி நாட்களில்
நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன் சார். ரொம்ப லவ்லாம் இருந்தது.
லவ்வெல்லாம்?
என்னுடைய தகுதிக்கு மீறி நான் போகல சார். ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க. அந்த இடத்துக்கு நான் போகும்போது நம்ம கிடைக்குமா கிடைக்காது. அதாவது மனித பிறவி யாராக இருந்தாலும் ஒரு லவ் இருக்கும் சார். அதாவது லவ்லாம் இருந்தது சார், நான் இல்லைன்னு சொல்ல, எல்லா மனுஷனுக்கும் இருக்குது. நான் வந்து
எவ்வளவு லவ்ன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பெருமாந்த சாமியார் கிடையாது, ஒரு குருக்கள் கிடையாது. லவ் அதாவது படிக்கிற காலத்தில் இருந்தது சார்.
இல்ல சார், அதான். இல்ல எவ்வளோ லவ்?
லவ்னா சும்மா ஜாலி, அது ஒரு சந்தோஷம்தான்.
ஓகே.
இப்போ நான் ஒரு படிக்கும்போது கூட படிக்கிறாங்க, படிக்கும்போது பேர் என்ன வயசு என்ன கேட்பான். சரி அப்படி ஜாலியாக பேசுகிறது தான், அது ஒரு வயசு தான் சார்.
சரி.
அதுக்காக அந்த பொண்ணை போய் நம்ம கல்யாணம் பண்ணேன், லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த மாதிரிலாம் இல்லை. சும்மா ஃப்ரெண்ட்லியாக பேசுவோம், பழகுவோம், அதோட சரி, அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி
மற்றபடிலாம் நான் வந்து அந்த இடத்துக்கே நான் போக மாட்டேன் சார்.
இல்ல. இப்போ படிக்கிற காலத்திலேயே பொறுப்பான ஒரு பையனா தான் இருந்தீங்களா சார்? இல்ல எப்படின்னா?
சார் அப்போ எனக்கு அனுபவம் தெரியாது சார், சின்ன பையன் தான்.
அதை தான் கேட்குறேன்.
பொறுப்பில் எப்படி சார் வரும்?
ம்.
அதெல்லாம் ஒரு 21 வயசு இருந்தால் தானே சார் கருத்து வரும்.
இல்ல அது வரைக்கும் எப்படி இருந்தீங்க சார்? நான் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்தே உதாரணத்தை சொல்லுங்கன்ற.
சந்தோஷம். ஏன்னா எங்கள் அப்பா அம்மா நல்லா இருந்தாங்க, சொந்த வீடெல்லாம் இருந்துச்சு, நல்லா வாழ்ந்தோம்.
ஆ.
எனக்கு கஷ்டம்லாம் தெரியல. அதனால் எனக்கு அந்த இதை பற்றிலாம் தெரியாது சார். படிக்கிறோம், வீட்டில் 3 நேரம் சாப்பாடு போடுறாங்க, வேணுங்கிற வாங்கி தராங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் எனக்கு வந்தது ஒழிய, மற்றபடி கஷ்டப்பட்டால் தானே சார் நம்ம அந்த அனுபவம் தெரியும்.
உங்க குடும்பத்தை பத்தி சொல்லுங்க சார். எத்தனை பேர் உங்களோட கூட பிறந்தவங்க?
நான் சார் எனக்கு நான் ஒரு ஆள் தான் சார், ஒரே பையன் தான் சார்.
ஒரே பையன் நீங்க? ஆ.
அதனால் எனக்கு அந்த இது தெரியல.
செல்ல புள்ள.
செல்ல பிள்ளைன்னு சொல்கிறத விட நல்லா என்னை கவனிச்சுட்டாங்க சார்.
ஆ. ஆ.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க உயிரோடு இருக்க நான் நல்லா இருந்தேன்.
ஆ.
நான் இப்போ உள்ள கட்டத்தில் அவங்க இருந்தாங்கன்னா நான் தங்கமாக காப்பாற்றுவேன் சார்.
இப்போ அவங்களோட பிரிவு அப்படின்றது எப்படி இருந்தது சார்?
துடித்தேன் சார், துடித்தேன் சார், துடித்தேன். எப்போவுமே யாருக்குமே தாய் இல்லைன்னா துடிப்பாங்களா சார்?
இல்ல அது நான் எதுக்காக கேட்குறேன்னா சார், இப்போ அது வரைக்கும் ஒரு புரிதல் இருக்காது உலகத்தை பத்தி.
ஆமாம்
நமக்கு ஏன்னா அவங்க நம்மளை பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு கட்டத்துல அவங்க இல்லை அப்படிங்கும்போது
ஆமாம். நான் ரொம்ப ஏமாற்றுறேன் சார். போய் சுடுகாட்டில் போய் படுப்பேன் சார். எனக்கு சார் எப்போ நினச்சாலும் எனக்கு கவலையாக இருக்குது சார்.
அம்மா அப்பா ரெண்டு பேரும்
எனக்கு அம்மா நான் உயிர் சார். பாசத்துக்காக நான் ஏங்குறேன் சார்.
என்ன வயசு இருக்கும்போது,
அந்த பாசம் எனக்கு இன்றைக்கி கிடைக்கல சார். தவிக்கிறேன்.
என்ன வயசு
பாசமாக யாராவது பேசிட்டா நான் போய், அதனால தான் சார் பல இதை நான் கோடானு கோடி இழந்தேன். இன்றைக்கி நான் இழந்திருக்கேன். பாசத்தால் அன்பாக பேசினா சரி ரைட்டு இவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்க, நம்ம கூட கடைசி வரை இருப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் போகிறேன். போகிற இடம் ஏமாற்றம் என் கண்ணு முன்னால் பார்ப்பேன். அந்த மாதிரி நிறைய ஏமாற்றங்கள் தோற்றம். என்னதான் இருந்தாலும் பெத்த தாய்க்கு இணையாக யாருமே இல்லை சார்.
என்ன வயசு இருக்கும்போது தவறுனாங்க சார்?
அவங்க இறக்கும் போது ஒரு 15-16 வயசு இருக்கும் சார்.
உங்களுக்கு 15.
ஆமாம் சார்.
அப்போ கிட்டத்தட்ட ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிற.
ரொம்ப ஆமாம் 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 சார், ஆமாம் சார். அந்த டயத்தில் ரொம்ப தவிச்சேன்.
ஸோ இப்படி புரிஞ்சுக்கிறேன் சார், அம்மா இல்லைன்ற அந்த அந்த ஒரு பாசம், அந்த ஒரு ஏக்கம், அதை யார் காமிச்சாலும் பவர் ஸ்டார் ஏமாத்திடலான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு ஏமாத்திருக்காங்க.
இல்லை சார், அந்த பாசங்கிற அந்த ஒரு இதை வச்சு என்னை பயன்படுத்திக்கிறாங்க சார். அம்மானு இல்லை, அண்ணன் மாதிரி வராங்க, தம்பி மாதிரி
இல்லை அதுதான் சொல்கிறேன் சார், அந்த பாசத்தை காட்டினா பவர் ஸ்டார் ஏமாத்திடலாம்.
அந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க சார். நிறைய விஷயம் அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாதுல்ல சார்.
என்னென்ன நினைவுகள் உண்டு சார்? அம்மா எனக்காக இதெல்லாம் செஞ்சு தந்திருக்காங்க சின்ன வயசுல அப்படின்னா?
நான் சாப்பிட்டா தான் அவங்க சாப்பிடுவாங்க.
எனக்கு வாசலே காத்திருப்பாங்க.
உங்களுக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும்ல, நம்ம பெரிய ஆளாக வரும்போது அம்மாவும் இருந்திருந்தா இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன் அப்படி என்னெல்லாம் ஆசை இருந்து, என்னெல்லாம் அப்படி ஒரு பெரிய ஆசை, ஒரு வேளை எங்கள் அம்மா இன்னைக்கு இருந்திருந்தா.
நினைப்பேன் சார், அதெல்லாம் நினைப்பேன், நான் நிறைய நினைப்பேன் சார். இல்லை, அம்மா மாதிரி நிறையா பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்களுக்கு உதவி பண்ணுவேன். அனாதாசிரமம் போவேன், என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுவேன். அவங்க ஆத்மா சாந்தி இருக்கா நான் செய்வேன். இப்போ கூட இந்த சினிமா பூஜை கூட அம்மா இருந்தால் நல்லா இருந்திருக்கும், ஷூட்டிங் முன்னால் அவங்க பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா ஒரு, ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்மலாம் இல்லை சார். தாய் தப்பன் இல்லைன்னா பவர் ஸ்டார் இல்லை, தாய் தப்பன் இல்லைன்னா சூப்பர் ஸ்டார் இல்லை, எந்த ஸ்டாருமே இல்லை. அவங்க பெற்ற நேரம் அவங்களுடைய வயிற்றில் நம்ம பிறந்த அதிர்ஷ்டம். அதான் நான் நினைக்கிறேன் சார். நான் வந்து வானத்துலேருந்து வரல சார், ஒரு தாய் வயிற்றுலேருந்து வந்துருங்க. அந்த தாய் இப்போ இல்லைங்கும்போது வருத்தமாக இருக்குது சார்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் சார், ஓடிக்கிட்டே இருக்காங்க மனுஷங்க. எதையோ ஒன்று சம்பாதிக்கணும், எதையோ ஒன்று சாதிக்கணும் அப்படின்ற ஒரு கால ஓட்டத்தில் பெத்த பெரியவங்களை அம்மா அப்பாவையே கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விடுறாங்க, முதியோர் இல்லத்தில் விடுறாங்க. இப்படி இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு கேட்கும்போது அது எவ்வளோ சங்கடத்தை உருவாக்குது?
சங்கடத்தை நம்ம வெளியே சொல்ல முடியலை சார். நம்ம வந்து ஒரு பெரிய பொசிஷனில் இருந்தால் நம்ம அதெல்லாம் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணலாம். சரி, அவங்க கஷ்ட காலம், அவங்க இதெல்லாம் உணரணும். ஏன்னா அவங்க பாவம் சார். தாய் தப்பனை தவிக்க வர்றது வந்து ஒரு பிள்ளையை வந்து அந்த பாவம் வந்து அவங்களுக்கு சேரும் சார். அவங்க காலப்போக்கில் அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. சார் நம்ம அம்மா அப்பா இப்படி பண்ணோம், இப்போ நம்ம பண்ணுறோம், நம்ம இப்போ அனுபவிக்கிறோம், அந்த மாதிரி காலங்காலமாக வரும் சார். பெற்றவங்களை துடிக்க வர்றவங்க ஒரு மனுஷனே கிடையாது சார், என்னை பொறுத்த மட்டும்.
நிறைய பேர் முதியோர் இல்லங்களே வேண்டான்ற ஒரு நிலைமையை கொண்டு வரணும்னுலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
அது ஏன்னா அவங்களுக்கு வேறு ஆதரவு கொடுக்க யாருமே இல்லை சார். அதாவது முதியோர் இல்லாமல் இருக்க முடியாது சார். யாரையும் எடுத்து இப்போ ஒரு முதியோர் 10 பேர் இருக்காங்க, நம்ம எடுத்து நம்ம வீட்டில் வச்சு காப்பாற்ற முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம வசதி வாய்ப்பு வேணும். அதுக்காக ஒரு இல்லை
இல்லை, அந்த நோக்கமே வந்து பெரிய நம்ம ஒரு பையன் பொண்ணு பெத்த அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், யாருமே முதியோர் இல்லத்தில் விட வேண்டாம், முதியோர் இல்லமே வேண்டான்றதுக்காக தான் சொல்கிறாங்க அந்த மாதிரி கருத்துக்களை.
நல்லது சார், 100க்கு 100 நல்லது.
ம்.
அவங்கவுங்க வீட்டில் வச்சு அவங்களோட பேரண்ட்ஸை பார்த்தாலே பெரிய புண்ணியம் சார். அதெல்லாம் என்ன தான் காசு பணம் கோடான கோடி இருந்தாலும் ஒரு தாய் தகப்பன் வீட்டில் இருக்கும்போது அதனுடைய சுகம், அதனுடைய நிம்மதி எதுவுமே இல்லை சார். அவங்களுக்கு நிகர் அதுதான் சார். நம்ம செய்ய வேண்டிய கடமை தான். அதை விட்டுப்புட்டு சும்மா தேவையில்லாமல் அங்கே செய்கிறேன் இங்கே செய்கிறேன்னு இங்கே தாய் தகப்பனை படிக்க விட்டுட்டு பட்னியாக போட்டு அங்கே போய் ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றது அது வந்து பெரிய இது கிடையாது சார். அவங்க பெத்த பிள்ளைன்ட்டு அப்படியே அமைதியாக மனசுக்குள்ளே வேதனைப்பட்டு செத்துட்டா அந்த செத்து போகிற நேரத்தை அவங்க துடிக்கிறாங்க பாருங்கள், அது பாதிக்கும். அந்த பாதிப்பு வரக்கூடாது சார். யாராக இருந்தாலும் சார், பெத்த தாய். இன்றைக்கி நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவங்க அம்மாவை எப்படி தன்னால் சுமந்துட்டு போனார் சார். அவரும் மனுஷன் சார், மனுஷன் சார், மனித தெய்வம் சார். அவ்வளோ பெரிய போஸ்ட்டில் இருக்கிறவர் அவர் பார்த்து எஸ்கார்டை விட்டு அப்பா தூக்கி கொண்டு போய் அங்கே போடுன்னு சொல்ல எவ்வளோ நேரம் ஆகும்? இப்போ அந்த தோளில் தூக்கிட்டு போகிறார் பாருங்க, அவருக்கு நான் தலை வணங்குறேன் சார். கண்டிப்பாக தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் தான் சார் அடுத்த பிரதமர் எழுதி வச்சுக்கோங்க சார். இதெல்லாம் நான் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம செய்கிற தாய் தகப்பன் செய்கிற புண்ணியம் நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம் சார். அவங்களுடைய பிளெஸ்ஸிங் என்றைக்கு வேணும். பொண்டாட்டி 1000 பேர் வருவா சார், தாய் வருமா தாப்ப வருமா சொல்லுங்கள்.
அந்த காலகட்டம் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா ஒரு எந்த காலகட்டம்னா, லத்திகா திரைப்படம் வந்தப்போ பவர் ஸ்டார்னு தமிழ்நாடே பேசுச்சு. Power star power star power ஸ்டார்னு.
ஆமாம் sir, ஆமாம் சார்,
அப்போ ஒரு பக்கம் தமிழ்நாடே பேசுது, உலக தமிழர்கள்லாம் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அம்மா இல்லையேன்ற அந்த
கண்டிப்பாக அந்த ஏக்கம் இருக்குது சார். நானும் உச்சத்துக்கு போயிட்டேன் சார், ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதாவது சினிமாவில் வந்து சார் தனி மனிதன் ஜெயிக்க முடியாது சார். அரசு அதுலேயும் வந்து வாரிசு தான் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி விஜய் ஜெயிக்கிறாரு, உங்கள் அப்பா வச்சு தனியாக நிற்க சொல்லுங்கள், அவர் ஜெயிப்பாரான்னு பார்ப்போம். சினிமாவில் அவர் எவ்வளோ போராடி இருப்பார். எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாரும் இல்லை, ஒரு அஜித் சாருக்கு யாரும் இல்லை. நாங்களாம் தனியாக நின்று ஜெயிக்கிறோம். அந்த மாதிரி ஜெயிக்கிறது தான் சார் வெற்றி. கூட சப்போர்ட்டு வந்து தூக்கி விட்டு போகிறதெல்லாம் வெற்றி கிடையாது.
இல்லை, இந்த பவர் ஸ்டார் அப்படின்னு நாங்கள் கேட்கும்போது பார்க்கும்போது எல்லாம் சிரித்த முகம்தான் எங்களுக்கு நினைவுக்கு வரும்.
ஆமாம் சார்.
இன்னைக்கு அம்மான்னு சொன்ன உடனே டக்குன்னு கண் கலங்கும் போது அது இல்லை புரியுது சார்.
சார் எனக்கும் மனசு இருக்குல்ல சார், மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல.
இல்லை இல்லை அதுதான் சார். நீங்கள் அது எது கேட்க எதுக்கு சொன்னேன்னா, நீங்கள் சொன்னீங்க இல்லையா அம்மாவோட சமாதிக்கு போவேன்.
ஆமாம் சார், இன்னைக்கு கூட எனக்கு மனசு ரொம்ப கவலையாக போய் உட்காந்துக்கணும் சார், அழுவேன் சார்.
இப்போ
இப்போ போகும் சார். எனக்கு அம்மானா உயிர் சார்.
ஏதாவது மனசுக்கு சங்கடமாக இருக்குன்னா
சங்கடமாக கனவுல தான் வருவாங்க சார், கனவுல வருவாங்க, நான் பார்ப்பேன், பேசுவேன்.
இடையில ஒரு கடினமான சூழல்லாம் வந்தது இல்லை சார்?
எல்லா சூழ்நிலையும் அம்மாவை வேண்டிக்குவேன் சார். இதை தாய் இல்லாமல் நான் இல்லை சார், நானும் இல்லை, எல்லாருமே இல்லை. ஆனால் வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்க. சும்மா அம்மா ஒரு ஓரமாக ரூமில் உட்கார வச்சுக்கிட்டு இங்கே பொண்டாட்டி அவங்க மாமியார் மாமனார் கவனிக்கிறது தான் மனுஷன் கிடையாது சார். அவங்க மனசு எப்படி இருக்கும்?
ஆனால் அப்படி இருக்காங்களே சார்.
இருக்காங்க சார், அதை கேட்குறதுக்கு யாருமே இல்லையே சார். திடீர்னு வர மாமனார் மாமியாருக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவங்கள கவனிக்கிறது, அவங்கள தனியாக வீடு எடுத்து வைக்கிறது, அவங்கள வேணுங்க வசதி செய்கிறது, பெத்த தாயை அனாதையாக விடுறது, அதுக்கு சாப்பிடாம பசியும் பட்டினியாக கிடக்கிறது, இது இந்த பொழப்பு பொழைக்கு செத்து போயிடலாம் சார். அவன் தூக்கு போட்டு சாகணும் சார்.
ஆனால் அந்த மாதிரி காட்சிகளை பார்க்கும்போதோ செய்திகளை படிக்கும்போதோ அந்த கஷ்டத்தோட நகர்ந்து போயிடுது.
சார் நம்ம ஒன்றும் பேச முடியல சார். ஒரு குடும்பத்தில் போய் ஏன்பா இப்படி பண்ணேன்னு கேட்டால், நீ யார் பாருன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது? என் மனசில் அவ்வளோ ஆதங்க சார். வயசானவங்களை பார்த்தோன்னா ரொம்ப
என்னெல்லாம் செய்யறது உண்டு சார் நீங்கள்?
சார், நான் வந்து வயசானவங்களுக்கு முதியோர்களுக்கெல்லாம் நான் என்னால் முடிஞ்ச உதவி பண்ணுவேன் சார். அவங்களுக்கு தேவையான சாப்பாடு ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பேன் சார். நான் நல்லா இருக்கும்போது நிறைய செஞ்சேன் சார். நான் பணத்தை பணம்னு பார்க்கல, எல்லாத்துக்கும் அள்ளி கொடுப்பேன் சார். 2 பாக்கெட்டில் பணம் வந்து எடுத்து எடுத்து கொடுப்பேன். சும்மா நானும் போலி பத்திரிக்கை அடிப்பானுங்க, எனக்கு கல்யாணம் பண்ணுங்க இந்தா பாருங்க. ஒரு தடவை அப்படி தான் யோசித்தேன், என்னடா ஒரு தடவை பார்த்து அவனே 2 தடவை வந்தான். அப்போ என்னுடைய ஆஃபீஸில் அவன் பயங்கரமாக கூட்டம், ஏற்கனவே வந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. என்னப்பா ஏற்கனவே வந்தேன்? இல்லை சார் நான்லாம் வரல சார். நான் பத்திரிக்கை பார்த்தோன்னே சரி இந்த கையில் ஒரு 20,000 கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு பின்னாலே அந்த டேட் அன்னைக்கு போய் பாருன்னா அந்த இடத்துல ஒரு ஆஸ்பத்திரி தான் இருக்குது. அந்த மாதிரி ஏமாத்துறாங்க சார், நிறைய ஏமாத்துறாங்க. நிறைய நிறைய பணத்தை இழந்திருக்கேன் சார்.
ஒரு தோராயமாக இவ்வளவுன்னு சொல்ல முடியுமா சார் கணக்குன்னு?
சார் நான் ஐடியில் மாட்டிக்கணும் சார். ஏற்கனவே ஐடியில் மாட்டி துடிக்கிறேன் சார்.
இல்லை, நான் சொல்கிறது இப்போது
வேணாம் சார், கணக்கெல்லாம் வேணாம் சார். எவ்வளோ செலவழிச்சிட்டேன், எத்தனையோ கோடி அடிச்சிட்டேன். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து நிறைய, அதாவது நான் உட்கார்ந்து மனம் திறந்து பேசணும்னா ஒரே ஆள் என்னுடைய சிஎம்கிட்ட தான் சார் நான் பேசணும். அவ்வளோ குறைகள் வச்சுருக்கேன் சார். எல்லா எனக்கு ஏகப்பட்ட பேர்த்து நான் பாதிச்சிட்டேன் சார், ஏகப்பட்ட பேர். நான்லாம் இன்றைக்கி வந்து என்னுடைய மனநிலை, என்னுடைய தைரியம் இல்லைன்னு இருக்கனால இருக்கேன். இல்லைன்னா வேற ஒருத்தர் தான் என்னால் மண்ணோட மண்ணாக போயிருப்பான் சார். பவர் ஸ்டாருங்கிறது அது ஒரு பேர் வந்து என்னுடைய தலைவர், என்னை மானசீகமாக நேசிக்கிற என்னுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் சார், அவர் எனக்கு பல வகையில் உதவி பண்ணியிருக்கார் சார். அதெல்லாம் வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வரணும் சார்.
ஒரு பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது சார் உங்களுக்கு. அது வந்து அதனால நல்லது நடந்திருக்கா, அதிகமாக கெட்டது நடந்திருக்கு?
ம் சார், நல்லது 60%, கெட்டது 40% சார். சொந்தக்காரங்களே என்னை கடத்திருக்காங்க சார். சொந்தக்காரனை சொத்துக்கு ஆசைப்பட்டு என்னை கடத்தி கொண்டு போயிருக்காங்க. அது யாருன்னு எனக்கு அது தெரியல. கடைசியில் பார்த்தா சொந்தக்காரன். அது என்கிட்ட கேட்டு நானே சொத்தை கொடுத்துருப்பேன். ஆனால் பேப்பரு டிவியில் பார்க்கும்போது நானாக நாடகம் ஆடி இருக்கேன்னு இன்னும் அந்த ஃபைல் இருக்குது சார். யார் கடத்தினா, யார் என்னை இது பண்ணா, அது அப்படியே ஃபைல் மூடிடுச்சு.
இப்போ என்ன ஆச்சு சார் அதோடைய முடிவு?
இது வந்து நானாக நாடகம் எதுக்கு சார் ஆடுறேன்? ஏன் சார் இங்கேருந்து ஊட்டிக்கு நான் நைட்டு பூரா ட்ராவல் பண்ணுறேன், கூட அடியாள் கத்தி துப்பாக்கி கூட வரானுங்க. நானும் பேட்டி கொடுக்குறேன். அவங்கள பற்றி இது வரைக்கும் போலீஸ் என்னை கூப்பிட்டு விசாரிக்கலை. அப்போ என்ன இருக்குது சார்? இத்தனைக்கும் ஏடிஎம் ஆட்சியில் தான் நடந்தது, ஒன்றுமே நடக்கலை, விடை கிடைக்கல, யாரும் விசாரிக்கல, நானும் சொல்லலை.
இது வரைக்கும் அதுக்கான ஒரு விடை.
எப்படி என் குடும்பம் துடிச்சிருக்குன்னு தெரியுமா?
ஆனால் உங்களுக்கு தோணும் இல்லையா சார், அதுக்கான ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு?
தீர்வு கடவுளாக கொடுப்பார் சார். கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாருன்னு தெரியும் சார். சொத்துக்காக என்னன்னாலும் செய்கிறாங்க சார். அடுத்து மூணாவது ஆள் செய்கிறதோட சொந்தக்காரங்க செய்கிறாங்க. அதான் ஆச்சரியமாக இருக்குது. சொந்தக்காரங்க கிடையாது, அது தூரத்தூரம் எவனோ ஒருத்தன். அது மாதிரி வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்கள்லாம் நடக்குது சார். மொட்டை லெட்டர் எழுதி போடுறது இன்கம் டேக்ஸுக்கு, இத்தனை கோடி, ஆமாம் இத்தனை கோடி, இத்தனை கோடி வச்சுருக்காரு, அத்தனை கோடி வச்சுருக்காரு நான் போடுறது, அவங்க உடனே ரைடு வர்றது, இதெல்லாம் வந்து வெளியே சொல்ல முடியல சார்.
அப்படியெல்லாம் பண்ணுறாங்களா சார்? என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படி?
என்னால் சொல்ல அது தனியாக தான் சொல்கிறேனே, எனக்குன்னு ஒரு எனக்கு மேலே உள்ளவர்கிட்ட தான் நான் சொல்லணும் சார். இதெல்லாம் ப்ரெஸ்ஸில் கூப்பிட்டு சொல்ல முடியாது சார்.
இல்லை, இப்போ இந்த பவர் ஸ்டார் அப்படின்ற அந்த பாப்புலாரிட்டினாலேயே சிக்கல் தான்
அப்படி இல்லை, நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரு யூகம் நினச்சிக்கிறேன்.
அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க.
உங்கள்கிட்ட ஏகப்பட்ட கோடானு கோடி கிடக்கு, நானே ஒரு கோடியில் உட்காந்துருக்கேன் சார். என்ன போட்டு சார் இருக்குது சார். நடிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை காப்பாற்றுறோம், செலவழிக்கிறோம், அது வேறு. அதுக்காக இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து நான் கேட்க முடியுமா சார்?
உங்களை தூக்கிட்டு போயிட்டு நான் கடத்தி எனக்கு இவ்வளோ கொடுன்னு கேட்க முடியுமா? சினிமாவில் தான் நான் பார்த்துருக்கேன், நிஜ லைஃப்பில் நான் பார்த்துருக்கேன். அதாவது கடத்தி கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து ஆனால் தமிழ்நாடு போலீஸ் மாதிரி சூப்பர் போலீஸ் யாருமே இல்லை சார். மேட்டூரில் நிற்கிறாங்க சார், ஒரு 20 பேர். அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் நிற்கிறார். எஸ்ஐங்க டார்ச் அடிக்கிறார் காரில். இது யாருங்க அப்படின்னாரு. ஒன்று என்ன பார்த்துட்டு பவர் வாங்க கீழேங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, ஸ்டெண்ட் மாஸ்டர்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. என் மனசுக்குள்ளே என்ன ஓடுது, இதை யார் கடத்துறா, அதுதான் இப்போ அந்த நோக்கத்தில் தான் நான் போகிறேன். அப்போ இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, இறங்கி நின்று, இல்லை சார் நாளைக்கு ஷூட்டிங்கு, அவங்க ஸ்டண்ட் மாஸ்டர் சார். இல்லையே பார்த்தா தெரியல, ஆள் கடத்துகிற மாதிரிலாம் இருக்குண்ணா. இல்லை சார் அப்படி இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு.
அப்படியே கேட்டாங்க. ஆ.
சார் நான் நினச்சிருந்தேன் அந்த இடத்துல சொல்லியிருந்தேன்னா அவங்கெல்லாம் மாட்டிருப்பாங்க சார்.
ஏன் சொல்லல சார் நீங்க?
அதான் இது பின்னால் யார் இருக்கா நான் கண்ணால் பார்க்கணும்,
ம்.
அதுக்கு தான் நான்
ஆனா ஒருவேளை அந்த இடத்துல பயம் இல்லையா, இவங்க கூட்டிட்டு போயிட்டு ஏதாவது செஞ்சிருவாங்களோ நம்மள அப்படின்னு?
செய்ய மாட்டேன்னு தைரியம் தான். அதாவது செய்கிறவன் ஸ்பாட்லேயே செய்யணும், ஊட்டி கூட்டி போய் தான் செய்யணும்னு என்ன இருக்குது. ஆனால் ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, பேசிக்கிட்டே இருக்காங்க. இது யார் கமாண்ட் பண்ணுறா, யார் இது நடத்துகிறா அப்படிங்கிறத எல்லாம் தெரியுது.
ஆனா கடைசி வரைக்கும் அது யாருன்னு தெரிஞ்சிட்டீங்க.
தெரிஞ்சிட்டேன்.
அப்ப நீங்க சொல்லி மேற்கொண்டு அதை தீர்வு ம்.
அடுத்து அடுத்து வரட்டும் சார், விசாரணை வரமா நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன் சார். எதுக்கு
என்னன்னு சொல்லி உங்களை இப்போ கார்ல ஏத்துனாங்க சார் அப்போ?
இல்லை உங்களுக்கு ஒரு படம் புக் பண்ண போகிறோம், அட்வான்ஸ் தரேன் வாங்கன்னு சொல்லி ஒரு ஹோட்டலுக்கு வர வச்சாருங்க. அங்கே போனால் 10 பேர் டூப்ளிகேட் அட்வொகேட் உட்காந்துருக்கான். பார்த்தாக்கா உங்களுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. நான் சொன்னேன் சரி அது எந்த பிரச்சனையாக இருந்தால் வாப்பா ஸ்டேஷனுக்கு போகலான்னு. இல்லை நாங்கள் தான் தீர்வு பண்ணோம், இங்கே வா அங்கே வான்னு கூப்பிட்டு போய் நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க சார். இதுக்குன்னு தனியாக நம்ம உட்காந்து பேசுவோம் சார். இது வந்து விசாரணை கோர்ட்டுக்கு போனால் தான் சார் தீர்வு கிடைக்கும்.
ஆனா அது நினைக்கும் போதெல்லாம் ஒரு வருத்தம் தானே சார் அது? என்ன?
மனசுக்குள்ளே ஆதாரம் இருக்குது சார், அது எப்படி சார் இல்லாமல் இருக்கும்?
இந்த கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார்.
ம்
நம்ம ஒருத்தரோட வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு அது மூலமா ஒரு ஆதாயம் தேடுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ பவர் ஸ்டாரை வந்து அவர்கிட்ட அன்பா பேசினா, ஒரு பாசமா பழகுனா ஏமாத்திடலாம். இது தெரிஞ்சுக்கிட்டு உங்களை ஏமாத்துறாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு விரும்புறீங்க சார்?
முட்டாள்னு சொல்கிறோம் சார், வடிகட்டின முட்டாள்.
ஆனா அவங்கள உங்களை முட்டாளாக்க முயற்சி பண்ணியிருக்காங்க சார்.
இல்லை இல்லை, அவங்க தான் முட்டாள். என்ன முட்டாள் தான் நினைக்கிறாங்கன்னா அவங்க தான் உண்மையில முட்டாள். ஏன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்ல சார், நம்ம கடைசி வரையும் அவங்க கூட ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஒரு பேச்சுக்கு இப்போ நீங்கள் வரீங்க, தப்பாக நினச்சிக்காங்க, நீங்கள் அவங்க கூட பழகுறீங்க, எனக்கு துரோகம் பண்ணணும்னு நினச்சிட்டு என்னை வந்து உங்கள் எதிர்பார்ப்பெல்லாம் கேட்டுக்கிறேன், நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு ஸ்டேஜ் எனக்கு தெரியும் போது அதோடு உங்களை கட் பண்ணுறேன்ல, அந்த மாதிரி தான் ஒரு நாய் எனக்கு பண்ணியிருக்கு. இதே தான் கூட இருந்தே எனக்கு ஆப்போச்சான் கழட்டி விட்டேன். அப்போ அவன் வந்து என் கூட கடைசி வரையும் ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ அவன் முட்டாள் தானே, எதுக்கு அந்த மாதிரி செய்கைங்கிறது எனக்கு தெரியல.
நீங்க உங்க வாழ்க்கை வாழுங்க, யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க.
கண்டிப்பாக சார், யாருக்கு எதுக்கு சார் நம்ம துரோகம் பண்ணோம்? அதெல்லாம் தான் பாவம் சார். அதெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு மனிதன் வந்து தவறு செய்கிறான்னா அது தெரியாமல் கூட இருக்கிறவன் செய்ய வச்சு செய்கிறான், என் பேரை பயன்படுத்தி அதில் நான் மாட்டிக்கிறேன். இதுதான் உண்மை. நான் மாட்டிக்கிறேன்.
ஆனால் இப்போ சுதாகரிச்சுக்கிறீங்களா சார்?
இப்போ ரொம்ப சுதாரிக்கிறேன். இனிமேல் வரமாட்டாங்க. ஏன்னா பேட்டியெல்லாம் கொடுக்குறோம்னா பயப்படுவாங்களா, ஐயோ அப்பா எதுக்குடா நம்ம கொடுத்துட்டு அப்படின்னு. நிறைய விஷயங்கள் சார். எனக்கு ஒரு ரவுடிஸ் தொல்லை இருந்தது, மிரட்டல் உருட்டல் எல்லாம் இருக்குது. நான் எல்லாத்தையும் சமாளிச்சிட்டேன். வரட்டும் பார்த்துக்கலாம். எனக்கு உற்ற துணை யார் தெரியுமா சார்? ப்ரெஸ்ஸு தான் சார். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க சார். உலகத்துக்கு வெளிச்சத்தை காட்டுறவங்க என் இரண்டு கண்கள் அவங்க தான் சார். சத்தியமாக சொல்கிறேன். என்னையெல்லாம் கடத்தி வரமே என் வீட்டில் வந்து 50 ப்ரெஸ் நின்னாங்க சார், பேட்டி எடுத்தாங்க. அது மாதிரி நான் ப்ரெஸ்ஸையும் பத்திரிக்கையாளரும் ரொம்ப நம்புகிறேன். அவங்க தான் என்னுடைய உயிர். என்னுடைய வளர்ச்சிக்கு இந்த இடத்துல பாஸ் ஆகிறேன்னா இரண்டு கண்களும் அவங்க தான் சார். நான் உயர்த்தி பேசணும்னு அவசியமே இல்லை. அதனால் எனக்கு அவங்க தான் பாதுகாப்பு, வேறு யாரும் கிடையாது சார். கடவுளுக்கு அடுத்து அவங்கள தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் இப்போ நிறைய விஷயம் பேசியிருக்கீங்க சார். குறிப்பாக ஏன்னா நாங்கள் சிரித்த முகமாகவே பவர் ஸ்டாரை பார்த்தது இன்றைக்கி ஒரு அழுகையோடு பார்க்குறது கஷ்டமாக இருந்தாலும் அதில் நீங்கள் சொல்லியிருக்கிற கருத்துன்றது உண்மையாகவே தேவை தான். அந்த பெற்றோர்களை பார்த்துக்கணும், விட்டுறக்கூடாதுன்றது நிச்சயமாக அதை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றத நம்புகிறோம்.
கண்டிப்பாக சார்.
நன்றி, நன்றி.
ரொம்ப சந்தோஷம் sir.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Sathyabama Institute of Science and Technology, admissions open.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.